பேசி பெரிய ஆளா ஆக்க வேண்டாம். என்னடா பேசிக்கிட்டு இருக்கேன்டா. சன் ஆ மரியாதை கொடுத்தால் மரியாதை திரும்பி கிடைக்கும். சரி சாமி, சரி சாமி, சரி சாமி. பர்வீன் பார்த்து சரி சரி சாமி. என்ன நிலா சண்டை? இதை போடுறா, உன்னுடைய இது பூரா அதில் ஒட்டிருச்சு. ஆ மரியாதை. சரி சாமி. என்ன நிலா சண்டை உங்களுக்குள்ள? பர்வீன் அந்த பிரச்சனை நடந்தப்போ அவர் லைவ் வந்தப்போ நீ தங்கச்சியா அவர்கிட்டே பேசலே பேசலேன்னு தான் அவருக்கு கோபம். விடுடா, ப்ளீஸ் ஸ்டாப் பண்ணுங்க. அன்பு பிரச்சனை அன்யூசிஸ் பிரச்சனை. அது ஒண்ணுமே இல்லை, பிரச்சனையே கிடையாது. அது எதுவுமே பிரச்சனையே கிடையாது. சரிங்களா? மரியாதையா அப்படின்னா என்னன்னு தெரியுமா? தெரியல. பத்து இது போடுங்க, பத்து இருபதாவது லைக். என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு உங்ககிட்ட ஆசை, எப்பப்ப வந்தாலும் அப்பப்ப கல்யாண பூச. கட்டி போட்ட கையை ஸ்பேனர் எடுத்து முதல் திறந்து விட வேண்டும். தெளிக்கங்கள். அன்புக்காக கயிறை கட்டி போட்டிருக்கு. கையை கையை அவுத்து விடணும். மொத்த வேலையா. பொறுமையோ பொறுமை, எருமையோ எருமை. மரியாதை அப்படின்னா Udaya is send stop it. என் மதிக்கிறாத இருந்தா ஸ்டாப் it new. ம் right, correct correct correct. Okay honey, thank you thank you Udaya, thank you Udaya. You are correct correct correct. Okay honey, okay honey. சரிப்பா, சரி பர்வீனே, கவலைப்படாத, நல்லா நிம்மதியாக தூங்கணும். உதயா பேசாத, ஸ்டாப் பண்ணுன்னு சொன்னேன். அப்புறம் என் யூஸ் இல்லாத விஷயத்தை ஏன் பிரச்சனை ஆக்குறீங்க நிலா? இல்லையே, அவங்க பிரச்சனை ஆக்கலையப்பா. அவங்க வந்து ஒன்றும் இல்லாத பிரச்சனையை ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. வேற ஒன்றுமே சொல்லல அவங்க. சரிங்களா? அது பர்வீன் வந்து பர்வீன் ஓகேவா? கவலைப்படாதீங்க.
வேற லெவலு. கடையை அடிக்க அடைக்கிறியா இல்லை போலீஸு கூட்டிட்டு வரவா? சரி, கடையை அடைச்சிடுறேன். எல்லாருமே தூங்க. போலீஸு கீலீஸு வந்துடாமேப்பா, அடைச்சிடாதப்பா, நூறுக்கு அடிச்சிடாதப்பா, நானே பாவம்ப்பா. சரிப்பா, லைவை முடிச்சுக்கிறேன். ஹனி, நீ கேட்ட யார் இது? மரியாதை சொல்லி கொடு. I am stop it honey. சரிப்பா, பாய். ஓகே அன்பு, good night, thank you very much. அனைவரும் வருக, ஆதரவு தருக. எல்லாரும் சண்டை போடாமல் சத்தம் போடாமல் சந்தோஷமா இருங்க. அந்த எல்லா முருகன் கோ கூப்பிட்டது ஓடி வருவ சமயபுரத்த அத்தா, இவர் கணக்கம்பட்டி ஐயா, என்னய்யா பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்க? எல்லாரும் சந்தோஷமா வர வைங்கய்யா என் லைவ்ல. ஆ ஆயிஷன்ட்டு என்ன சாமி, எல்லாரும் சந்தோஷமா. ஆனால் ஏன் எனக்கு வந்து ஒரு இருபதாயிரம் லைக் வரல, யாருமே வரல. மண்டை வேற அரிக்குது, டை அடிக்கணுமோ? சரிங்களா Udaya, good night, good night. இவ்வளோ நேரமாக நல்லபடியாக பேசுனதுக்கு thank you, thank you very much. Mohammed I love you, Parveen I love you. எனக்கு இவ்வளோ நேரம் போட்டதுக்கு லைவ் எண்டு பட்டனா அமுக்கி விடு கிளவி. இந்த வரேன். சரி நிலா.